Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் கொஷரின்னு சொல்லக்கூடிய ஒரு arabian rice recipe தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த கொஷரி ரைஸோட பேசிக்கான மெத்தட் தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை லாஸ்ட்டாக காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இந்த ரைஸ் ரெசிபியை செய்கிறதுக்கு முதலாவது நம்ம இதுக்கான ஒரு மசாலாவை ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு டிஷ்ஷில் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், மூணு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் மல்லி பவுடர், அரை டீஸ்பூன் பட்டை பவுடர், அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் இதையும் சேர்த்துக்கொள்வோம். லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு கராம்பையும் வந்து இதோடய சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த மசாலா பொறுத்த வரைக்கும் சாதிக்காட சீடு இருக்கு இல்லையா, ஸோ அதில் பவுடரை கூட சேர்த்துக்கொள்வாங்க. பட் நான் அதை வந்து இந்த ரெசிபியில் வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மசாலாவை தான் இன்றைக்கான ரெசிபிக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சுருங்க. இந்த ரைஸ் ரெசிபிக்கு நான் பாஸ்மதி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை தண்ணி சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுருவோம். அது தண்ணியிலே ஊறுற டைமில் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னான்றது பார்த்துடலாம். கொஞ்சமாக ஒரு பெரிய சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ரைஸ் வந்து கொஞ்சம் ஆயிலி உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி கீயும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஒரே ஒரு ட்ரை லெமனும் ரெண்டு பே லீவ்ஸும் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இது சூடாகும் போதே முழு கார்லிக் வந்து நான் சொப் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு கப் அளவுக்கு அனியனும் சின்னதாக சொப் பண்ணி அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து லைட்டாக ப்ரௌன் கலருக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர டைமில் இதுக்கு வந்து சிக்கன் சேர்த்துக்கொள்வோம். நார்மலாக எல்லா arabian rice ரெசிபிலையுமே வந்து சிக்கன் வந்து ஸ்கின்னோட தான் யூஸ் பண்ணுவாங்க. சிக்கன் தோல் வந்து கொஞ்சம் கொழுப்பு தன்மையாக இருக்கிறதுனால அதில் ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்றும் ஒரு நல்ல ஆயில் தன்மையும் கொடுக்கும். ஸோ அதனால் ஸ்கின்னோட யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மசாலா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா இந்த ஆயிலே மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து பாஸ்மதி நான் ஒரு மூணு கப் அளவுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ மூணு கப் பாஸ்மதிக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ தண்ணியை சேர்த்துட்டு இது நல்ல ஒரு முறை கொதித்து வர வரக்காட்டி லிட்டால் க்ளோஸ் பண்ணி அப்படியே விட்டுறணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த டைமில் இந்த சிக்கனை வந்து நான் வேறே எடுத்துடுறேன். ஸோ இந்த சிக்கனை நான் மசாலா ஆட் பண்ணி இதை பேக் பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா இதை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த சிக்கனுக்கான மெரினேஷனை பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீயும் சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்த இந்த சிக்கன் ப்ரொத் இருக்கு இல்லையா, இதால் ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக கரைச்சிக்கொள்ளணும். இதை நல்லா கரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து மேலால் மெரினேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த சிக்கனை நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறீங்கன்னா இது எந்த மெத்தடில் ஃப்ரை பண்ணணுன்றத நான் ஆல்ரெடி ghee rice recipe வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி மேலால் இருக்கக்கூடிய லேயர் எல்லாமே வந்து நல்லா ரோஸ்ட் ஆக வர காட்டி அவனில் பேக் பண்ணி எடுத்துக்கொள்வோம். சிக்கன் பாயில் பண்ண தண்ணியில் நம்ம ரைஸையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த ரைஸையும் சேர்த்துட்டு சிக்கன் ஸ்டாக் வந்து ஒரு குவார்ட்டர் பீஸ் அளவுக்கு இதையும் சேர்த்துக்கொள்வோம். நார்மலாக எல்லா அரேபியன் ரைஸ்லேயுமே வந்து இந்த சிக்கன் ஸ்டாக் வந்து ஆட் பண்ணி தான் செய்வாங்க. ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ரைஸ் எல்லாமே நல்லா கொதித்து அதில் தண்ணி எல்லாமே நல்லா குறைஞ்சி வர டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஷிஃப்ரன் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இந்த டைமில் ஃப்ளேமை வந்து நல்லா சிம்மரில் விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி அப்படியே குக் பண்ணி விட்டிங்கன்னா ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக குக் ஆகிரும். இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சேர்த்துருக்கூடிய நாலரை கப் தண்ணியில் தான் இந்த ரைஸ் ஃபுல்லாகவே குக் ஆகிருக்கு. ஸோ ரைஸ் அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோய் சாஸும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அனியன் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அனியன் பவுடர் இல்லாட்டி தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடைய உப்பை பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம பாயில் பண்ணி எடுக்கணும். ஸோ இது பாயில் பண்ணி வர டைமில் நம்ம இதுக்கு ஸ்பெகட்டி சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த ஸ்பெகட்டி பேக்கெட்டில் ஹாஃப் போர்ஷனை மட்டும் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த ஸ்பெகட்டி வந்து இந்த மசாலா தண்ணியிலே வந்து பாயில் பண்ணி எடுத்துடணும். கொஷரி ரைஸ்ட பேசிக்கே பார்த்தீங்கன்னா ரைஸோட macaroni சேர்ந்து தான் வரணும். ஸோ இது கூட அட்வான்ஸாக பண்ணணுன்னா கிரெயின்ஸ் கூட ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஃப்யூச்சரில் நான் உங்களோட கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்வேன். ஸோ இந்த மசாலாவில் இந்த ஸ்பெகட்டி நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து ஒரு சைடில் அப்படியே எடுத்து வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கான கொஷரி மசாலா பார்த்துருவோம். லாஸ்ட்டாக ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இது நல்லா சூடாகி வர டைமில் நான் ஆமண்ட் அண்ட் ரைசின்ஸ் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
ஆமண்ட் வந்து நான் ஸ்கின் பீல் பண்ணிட்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டையுமே ரோஸ்ட் பண்ணி அது வேறு எடுத்து வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து அதே பேனுக்கு ஒரு கப் அளவுக்கு சின்னதாக சாப் பண்ணின அனியனும், அதே டைமில் ஒரு கப் அளவுக்கு கேப்சிகம், ஒரு கப் அளவுக்கு கேரட், இது எல்லாமே வந்து சின்னதாக டைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் நம்ம மிக்ஸ் பண்ண மசாலாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த வெஜிடபிள் எல்லாம் நல்லா குக் ஆகி அந்த மசாலாவில் நல்லா கலரெல்லாம் மாறி வர டைமில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஆமண்டையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதை சிம்மரில் விட்டு நல்லா குக் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம கொஷரியும் வந்து ரெடி ஆகிரும். ஸோ ரைஸையும் பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு டிஷ்ஷுக்கு சர்வ் பண்ணும்போது ஃபஸ்ட் லேயர் வந்து ரைஸாக இருக்கணும். அதே மாதிரி செகண்ட் லேயர் வந்து நம்ம பாயில் பண்ண macaroni ஓ ஸ்பெகட்டியாக இருக்கணும். தேர்ட் லேயர் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனும் அதே மாதிரி நம்ம செஞ்சுருந்த வெஜிடபிள் கொஷரியும் சேர்த்துக்கொள்ளணும். ஸோ இந்த லேயரில் வந்து செட் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம அரேபியன் பேசிக்கான கொச்சரி ரைஸ் வந்து ரெடி ஆகிரும். இந்த மாதிரி அரேபியன் டிஷ்ஷஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணணும்னா இது பின்னாடி நீங்கள் ரெஸ்டாரண்ட் போக வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டிலேயே சிம்பிளாக உங்களுக்கு ட்ரை பண்ணிடலாம். வரக்கூடிய ஈத் டே கூட இந்த மாதிரி ஸ்பெஷல் ரைஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.